ஆசைகள் எல்லாம் எனக்கென கொண்டு, மீசைகளில்லா கனவுகள் கண்டு, பொறுப்புகள் தேடி பயணங்கள் இன்று, செருப்புகளே என் சிறகுகள் என்று போகிறேன்.
வணக்கம், welcome to Indu Boutique. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ அப்போ தான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்ஸ்டாவிலையும் இந்து புட்டிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நீங்கள் அப்படின்னு நம்பி தான் நாங்கள் இப்போ இந்து புட்டிக்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்பயுமே தேவை. இன்னொரு விஷயம், நம்மக்கிட்ட இது ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் எல்லா குர்த்தி டாப் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. டூ ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்குது நம்மக்கிட்ட. எல்லா கலெக்ஷனுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்த்து உங்களுக்கு என்ன தேவையோ நமக்கு வாட்ஸ்அப் வந்துடுங்க. நம்ம இப்போ ஷார்ட் டாப் தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான் இது. ஜெகின்னு, லெக்கின்னு, ஜீன்ஸு எல்லாம் போட்டு இது போட்டால் சூப்பராக இருக்கும். எக்ஸ்எல் எம்முக்காரங்க மட்டும்தான்ப்பா போட்டுக்கலாம். இது ஏன்னா ரயான் கிளாத்து, இன்னும் ஒன்று சுருங்காது, தண்ணியில் போட்டாலும் கொச கொசன்னு ஆகாது, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வாங்கி பார்த்துட்டு இந்து புட்டிக்கில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் இப்போ மூணு கலர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஆஃப்லைனில் ரெண்டு போயிடுச்சுப்பா. நான் காமிச்சிருக்கிறது பிளாக்கு, இது க்ரீனு க்ரீனு இது வந்து நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச மயில் பச்சை கலர். இது இது மூணு தான் இந்த டூ ஃபிஃப்டி டாப்பில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நம்ம பாப்கார்ன் டாப் தான் இது. பாப்கார்ன் ஃபேப்ரிக் இது. ஜஸ்ட் ஒன் எயிட்டி தான் இந்த டாப்பு. இங்கே பாருங்க, ஒயிட் அண்டு கோல்டு கலந்த மாதிரி, திக் மெரூனும் கலந்த மாதிரி சூப்பராக இருக்குது. பாப்கார்ன் டாப்பு உங்களுக்கே தெரியும் கிளாத்தை பற்றி. இதில் நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது ரெட்டு, இன்னொன்று பிளாக்கு, அடுத்தது திக் ப்ளூ கரு நீளத்தில் சூப்பராக இருக்கு பாருங்க. இது ஜஸ்ட் ஒன் எயிட்டி தான். உங்களுக்கு எது வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. இந்து புட்டிக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் இப்போ அழகான ஆலியா கட்டு தான் பார்க்க போகிறோம். டெல்டா ஃப்ரண்ட் இது. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ரெட்டும் இல்லை மெரூனும் இல்லை, அப்படி ஒரு அட்ராக்ஷனான கலர் இது. சூப்பராக இருக்கும், நீங்களே நல்லா பாருங்க. அப்புறம் வந்து நம்ம ஜஸ்ட் மெஷர்மெண்ட் தான் இப்போ பார்க்க போகிறோம். எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். Double X colour, double X இருக்கிறவங்க தாராளமாக போட்டுக்கலாம்ப்பா. இங்கே பாருங்கள் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் இருக்குது. கண்டிப்பாக டபுள் எக்ஸ் இருக்கிறவங்க போட்டுக்கலாம், கரெக்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இன்னும் ஒன்று வெயில் நல்லா கொச கொசன்னு அப்படிலாம் இருக்கவே இருக்காது, குத்தாது, சொர சொரன்னு இருக்காது. நல்லா சாஃப்டான டெல்டா ஃப்ரண்ட் தான். டெல்டா ஃப்ரண்ட் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல எனக்கு. நீங்கள் வாங்கி போட்டது இப்போ வாங்கி எங்கள் இந்து புட்டிக்கில் வாங்கி போட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா. அடுத்தது அழகான திக் கரும் பச்சை, நெக்ஸ்ட்டு பிளாக்கு, நெக்ஸ்ட்டு காப்பி பொடி கலர், பொடி கலர் இல்லை மெரூன் கலர்னு கூட சொல்லிக்கலாம் நம்ம. இதில் நாலு கலர்ஸ் இருக்குது. இது ரொம்ப கம்மி ப்ரைஸு, ஜஸ்ட்டு த்ரீ தேர்ட்டி தான் இது. டெல்டா பிரிண்டில் ஆலியா கட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு இவ்வளோ கம்மி ப்ரைஸில் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம இந்து புட்டிக்கில் கிடைக்கிது. எல்லாருமே யாரெல்லாம் என்ன கலர் வேணுமோ வாட்ஸ்அப் வந்துருங்க உடனே. சூப்பரான ரயானில் அம்பர்லா குர்த்தி தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், நெக்கில் வந்து நாட்டு கொடுத்து நெட்டு வச்சு அழகாக பிரிண்டட் போட்டு இங்கே பாருங்கள், கையும் நல்லா முக்கா கை தான், முட்டி கை வரைக்கும் நமக்கு வரும். அது மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். பிரிண்டெல்லாம் போகவே போகாது. ரயான் கிளாத்தில் அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இதெல்லாம் பிடிச்சிருக்கோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. இதில் நாலு கலர்ஸ் இருக்குது. ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி தான் இதோடைய ரேட்டு. இவ்வளோ கம்மி ப்ரைஸில் நீங்கள் எந்த புட்டிக்குமே வாங்க முடியாது. எல்லா புட்டிக்கும் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம புட்டிக்கு வாங்க. இங்கே பாருங்கள், க்ரீனு, ரோஸு, மெரூனு, பிளாக்கு. உங்களுக்கு இதில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் தான், வாட்ஸ்அப் வந்துருங்க நீங்கள். நெக்ஸ்ட் இப்போ நம்ம காட்டன் அம்பர்லா குர்த்தி தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், த்ரீ எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் காரங்க ஃபோர் எக்ஸ்எல் காரங்க கூட போட்டுக்கலாம். ஏன்னா நல்லா அகலமாக இருக்குது பாருங்கள். நம்ம இப்போ ஜஸ்ட் மெஷர்மெண்ட்டு வச்சு பார்த்துருவோம். இங்கே பாருங்கள், டுவெண்ட்டி டூ இருக்குப்பா. அதனால் த்ரீ எக்ஸ்எல் காரங்க ஃபோர் எக்ஸ்எல் காரங்க கூட போட்டுக்கலாம். நல்லா பெருசாக இருக்குது. துணியும் நல்லா சாஃப்ட் கிளாத்து. நம்ம வெயிலுக்கு குளு குளுன்னு சூப்பராக போட்டுக்கலாம். காட்டன் வெரைட்டி. இதில் நாலு கலர்ஸ் இருக்குது. கிரே வித் ஒயிட்டு, ஏலக்காய் க்ரீன் வித் ஒயிட்டு, நெக்ஸ்ட்டு சூப்பரான வெந்தய கலர். இது நாலு தான் இதில் அவைலபிளாக இருக்குது. காட்டனில் அம்பர்லா குர்த்தி கண்டிப்பாக உங்களுக்கு இவ்வளோ கம்மி ப்ரைஸில் எங்கேயுமே கிடைக்காது. நம்ம புட்டிக்கில் தான் இருக்குது. அம்பர்லா குர்த்தியோட ப்ரைஸு ஜஸ்ட்டு ஃபோர் சிக்ஸ்டி தான் இது. உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ ஜஸ்ட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. நம்ம இந்து புட்டிக்கு ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.